ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி ஆரோக்கியமான உடல் நலம் காக்கும் வாழைத்தண்டு சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைத்தண்டில் அதிகமான பொட்டாசியமும் விட்டமின் B6 fibre அதிகமாக இருக்கிறதுனால உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதை அடிக்கடி உணவில் எடுத்துகிட்டு வரதுனால ரத்தத்தின் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தி இன்சுலின் சுரப்பையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு அதிகம். சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று, சிறுநீரக கற்களையும் நீக்கக்கூடியது. இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நெஞ்செரிச்சல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அதை நீக்கக்கூடிய தன்மை இதுக்கு ரொம்ப அதிகம். வாழைத்தண்டை கூட்டாவோ பொரியலாவோ சாப்பிட விரும்பாதவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது இது மாதிரி நம்ம சூப்பாக செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. வாங்க இந்த ஆரோக்கியமான சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 10 ரூபாய்க்கு வாங்கின வாழைத்தண்டு தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாழைத்தண்டு மேலே வந்து ஒரு பட்டையாக ஒரு பகுதி இருக்கும். அதை நீக்கின பிறகு அது மேலே மெலிசான ஒரு தோல் பகுதி வரும். அதை கத்தி அல்லது பீலரால் நீக்கி எடுத்துக்கலாம். அதன் பிறகு இது கத்தியால் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அந்த ரவுண்ட் ஷேப்பில் உள்ளதை கையில் அப்படியே சுற்றிக்கிட்டே வந்திங்கன்னா நூலிலை மாதிரி நார்பகுதி இருக்கும். சில வாழைத்தண்டில் அதிகமாக இருக்கும். நான் வாங்கின வாழைத்தண்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது மாதிரி அந்த நூலிலை மாதிரி உள்ள நார்பகுதியை நீக்கின பிறகு அதை நல்ல பொடுசாக, எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ண முடியுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த கட் பண்ண வாழைத்தண்டை நம்ம ப்ளைன் வாட்டரில் போட்டோம்னா கருத்து போயிடும். அதனால் ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் மோர் ஆட் பண்ணிக்குவோம். மோர் கலந்த தண்ணியில் இந்த வாழைத்தண்டை போடுறதுனால வாழைத்தண்டு மேலும் கருத்து போகாது. வாழைத்தண்டில் அதிகமான நார் இருக்கும். இது மாதிரி குச்சியை வச்சுக்கிட்டு இப்படி சுற்றிக்கிட்டே வந்திங்கன்னா இந்த குச்சியில் இந்த நார் பகுதியெல்லாம் சுற்றிட்டு வரும். இதே மாதிரி ஒரு 3 or 4 times இப்படியே சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா நார் பகுதி முழுவதும் எடுத்த பிறகு நல்லா 2 or 3 times நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி கடாயில் செஞ்சு காமிக்கிறேன். நான் செய்கிற மெத்தடை அப்படியே நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சிறிய துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். 10 பூண்டு பல், சிறிய துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இஞ்சி பூண்டை நான் அரைக்காமல் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அரைச்சி 2 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை ஆட் பண்ணி மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். அதில் உள்ள நீர் பகுதி முழுவதும் நீங்கின பிறகு தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். சிறிதளவு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து முழுசாக ஜீரகத்தை வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 8 பேருக்கு செய்கிறேன். அதனால் 1 லிட்டர் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு வாழைத்தண்டு வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுக்குவோம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். கையில் எடுத்து மசிச்சு பார்த்திங்கன்னா அப்படியே மசிய வரும். அதான் கரெக்டான பக்குவம். அந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மட்டும் வாழைத்தண்டை அந்த சூப்பில் வச்சுட்டு மீதி எல்லா வாழைத்தண்டையும் வடிகட்டி ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன்.
நம்ம ஆட் பண்ணியிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். அது வேகிறப்பயே அதனுடைய வாசனை முழுவதும் அந்த வாழைத்தண்டு சூப்பில் நல்லா இறங்கியிருக்கும். மீதமுள்ள வாழைத்தண்டு இஞ்சி பூண்டை மட்டும் நல்லா அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா அரைச்சிட்டு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா ஒரு திக்கான ஒரு ஜூஸ் கிடைக்கும். இது மாதிரி ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நல்லா ஒரு கெட்டியான நார்பகுதி வரும். அதை நம்ம தூக்கி போட்டுடலாம். நம்மளுக்கு நல்லா ஒரு திக்கான வாழைத்தண்டு ஜூஸ் இருக்கும். இந்த ஜூஸையும் நம்ம வாழைத்தண்டு சூப்போட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சூப்பை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா குடிக்கிற சூடு, நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நல்லா ஹீட் பண்ண பிறகு இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்குவோம். தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 சின்ன வெங்காயம், 4 பூண்டு பல்ல பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி வெண்ணெயில் பூண்டு வெங்காயத்தை வதக்கி இந்த சூப்பில் ஆட் பண்ணுறதுனால இந்த சூப்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடு ஏறின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் மிளகு கலந்த இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா டேஸ்டான ஆரோக்கியமான வாழைத்தண்டு சூப்பு ரெடி. 10 ரூபாயில் 10 பேருக்கு நம்ம ஆரோக்கியமான சூப்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை இப்போ ஒரு சூப் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். தேவைப்பட்டால் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளாக்ஸ் கடையில் விற்கும், அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்ல டேஸ்டான வாழைத்தண்டு சூப்பு ரெடி. இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றப்ப இந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.